Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி தாயாம் திரு அவை ஜப்பானிய தேசத்தினுடைய மறைசாட்சிகளான புனித பால் மிக்கி மற்றும் அவர்களுடைய தோழர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, ஜப்பானிய தேசத்தில் காது அறுக்கப்பட்டு சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட இந்த புனிதர்களுடைய நினைவு நாளை தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். சிலுவையில் அறையப்பட்டு ஈட்டியால் குத்தப்படும் வரையில் அவர்கள் இயேசுவினுடைய புகழை பாடினார்கள். இயேசுவை மறுதலிக்க அவர்கள் மறுத்தார்கள் என்று இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் இவர்கள் அனைவருமே சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்பட்டார்கள், இயேசுவுக்காக சாட்சியாக மரித்தார்கள் என்கிற செய்தியை நம்ம வாசிக்கிறோம். இந்த புனிதர்களுடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில் கூட இயேசுவுக்கு நம்முடைய வாழ்வால் சான்று பகர்கிற ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு காணொளி ஒன்று நான் கண்டேன். அதாவது குருக்களுக்கான ஒரு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்கில் ஒரு பொதுநிலையினரை பேச அழைத்திருக்கிறார்கள். குருக்களிடமிருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் அல்லது குருக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பொதுநிலையினராகிய நீங்கள் விரும்புகிறீர்கள் என்கிற தலைப்பில் அந்த பெண்ணிடத்தில் கேட்கிறார்கள். அந்த ஒரு பேராசிரியர் என்று நினைக்கிறேன், அவரிடத்தில் கேட்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, அவர் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் தான் வந்து ஒரு பாரம்பரிய கத்தோலிக்க குடும்பத்திலிருந்து வருகிறேன். என்னுடைய தந்தை, என்னுடைய தாத்தா, என்னுடைய தாய் மற்றும் என்னுடைய பாட்டி இவர்கள் எல்லோருமே திருநிலைப்படுத்தப்படாத குருக்களும் கன்னியர்களுமாக எங்கள் குடும்பத்தில் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு புனிதத்துவமான ஒரு வாழ்க்கையை தான் எங்கள் குடும்பத்தில் நான் கண்டிருக்கிறேன் என்னுடைய பொதுநிலையினரான பெற்றோர்களிடமிருந்து அப்படி என்று தான் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கிறார். அப்படி தன்னுடைய உரையை ஆரம்பித்து இன்றைய நிலையில் குருக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணத்தை அவர் சொன்னார். அதாவது அப்படி நேசித்த புனிதமாக வாழ்ந்த அவருடைய தந்தை இறந்த பொழுது ஒரு பங்கு பணியாளரிடத்தில் சென்று இதை சொல்லி கல்லறைக்கான அந்த தேவையை கேட்கிற நேரத்தில் இந்த தந்தை இறந்த இந்த சோகத்தை கூட அந்த பங்கு பணியாளர் கண்டுகொள்ளாமல் எடுத்த எடுப்பிலேயே, உங்களிடம் குடும்ப அட்டை இருக்கிறதா, குடும்ப அட்டையில் இன்றைய தேதி வரையில் சந்தா கட்டி விட்டீர்களா அப்படி என்று கொஞ்சம் கூட அந்த பெண்ணிடத்தில் ஆறுதல் சொல்லுகிற ஒரு விதமாக பேசாமல் எடுத்த எடுப்பிலேயே பங்கு அட்டை மற்றும் சந்தா இவற்றை மட்டுமே பேசி அதற்கு பிறகு அருகிலிருந்த உபதேசியாரிடத்தில் அனுப்பியதாகவும், அவர் இவரை விட பத்து கேள்விகள் கேட்டு நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், கோயிலுக்கு வந்திருக்கிறீர்களா, சந்தா கட்டுவிட்டீர்களா, மற்றும் பிள்ளைகள் மறைக்கல்விக்கு வந்திருக்கிறார்களா அப்படி என்று இறந்த சோகத்தை கொஞ்சம் கூட உணராமல் கொஞ்சம் மனிதாபிமானம் இல்லாமல் பல கேள்விகளை கேட்டு கடைசியில் அவை அனைத்தையும் நிவர்த்தி செய்த பிறகு ஒரு கடிதத்தை கொடுத்து, இந்த கடிதத்தை கொண்டு போய் இன்னொரு பங்கில் இருக்கிற பங்கு தந்தையிடம் கொடுங்கள் அப்படி என்று சொன்ன உடனேயே மறுபடியும் இந்த பெண்மணிக்கு மனசில் ஒரு எண்ணம், இறந்த சோகத்தை விட தன்னுடைய தந்தையை அடக்கம் செய்வதற்கு இத்துணை துன்பங்களை அனுபவிக்க வேண்டுமா, இன்னும் ஒரு பங்கு தந்தையிடம் சென்று மறுபடியும் இதே கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லி பணத்தை கட்டி கடைசியில் தந்தையை எப்பொழுது அடக்கம் செய்வது அப்படி என்று மிக வருத்தத்தோடு இந்த ஒரு கருத்தை பதிவு செய்தார். இன்றைக்கு பங்கு பணியாளர்கள் அல்லது பொறுப்பில் இருப்பவர்கள் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தாட்சியோடும், இன்னும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடும், இன்னும் கொஞ்சம் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் அல்லது திருச்சபையினுடைய நிறுவன அமைப்புகளிலிருந்து கொஞ்சம் இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படி என்கிற ஒரு கருத்தை மிக ஆழமாக பதிவு செய்தார். அன்புமிக்கவர்களே, நானும் ஒரு குரு தான். ஆகவே இந்த கருத்தை சொல்லுகிற நேரத்தில் என்னுடைய சக குருக்களை குறை சொல்வதற்காகவோ அல்லது அவர்களை இழிவுபடுத்துவதற்காகவோ இந்த கருத்தை சொல்லவில்லை. மாறாக குருக்கள் சார்பில் பல காரணங்கள் இருக்கலாம். ஃபாதர் அவங்க கோயிலுக்கே வர்றது கிடையாது, அல்லது அவங்க வேறு திருச்சபைகளுக்கு போகிறாங்க, அடக்கம் செய்வதற்கு மட்டும் நம்முடைய திருச்சபைக்கு வராங்க, அடக்கத்துக்கு மட்டும்தான் நம்முடைய திருச்சபை அவர்களுக்கு தேவை, மற்ற நேரத்திலெல்லாம் அவர்கள் வேறு திருச்சபைக்கு போகிறார்கள், வருவதே கிடையாது, அல்லது வந்து திருச்சபைக்கு கொடுக்க வேண்டிய அந்த சிறிய நன்கொடையை கூட அவர்கள் கொடுப்பது கிடையாது அப்படி என்று பல்வேறு கருத்துக்களை பங்கு பணியாளர்கள் சார்பாக கூட சொல்லலாம். அதை பற்றிலாம் நான் இங்கே விவாதிக்க விரும்பவில்லை. மாறாக பணியில் இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்கள் சடங்குகளை தாண்டிய ஒரு மனித நேயம், நிறுவனங்களை தாண்டிய ஒரு அன்பு மற்றும் இந்த உலகத்தினுடைய சடங்குகளை தாண்டிய ஒரு பாசம் மக்களிடத்தில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவது, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் வருடா வருடம் பல ஆலயங்களுக்கு, தேவாலயங்களுக்கு காணிக்கைகளை அள்ளி அள்ளி கொடுப்பார். மாதாவுக்கு மணிமகுடம் சூட்டுவார், அல்லது கோயில் திருப்பணிகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்வார். ஆனால் அவரிடத்தில் பணிபுரிகிற பணியாளர்களுக்கு இரக்கமே இல்லாமல் அல்லது அவருடைய ஊதியத்தை உயர்த்தாமல் அவர்களுக்கான உதவியை செய்யாமல் ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு வாழ்க்கையை நடத்துவார். மற்றும் ஒரு நண்பர் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்வார், ஊருக்கெல்லாம் எல்லா உதவிகளும் செய்வார். ஆனால் தன்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கு ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு அவருக்கு நேரம் இருக்காது. அல்லது தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்ச நேரம் பொறுப்போடு நேரம் செலவிடுவதற்கு அவருக்கு நேரம் இருக்காது. ஆனால் வெளி உலகில் தன்னை நல்லவன் என்று காட்டிக்கொள்வதற்காக பல சடங்கு சம்பிரதாயங்கள் மற்றும் பல செயல்களை செய்வார். ஆனால் குடும்பத்திற்கு அன்பற்றவராக, கருணையற்றவராக இருப்பார் என்பதையும் இந்த இடத்துல உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த மூன்று நிகழ்வுகளையும் நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மற்றும் அவருடைய திருத்தூதர்களிடத்தில் பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் வந்து உம்முடைய சீடர்கள் மரபை மீறுகிறார்கள், அதாவது தூய்மை சடங்கை நிறைவேற்றாமல் அவர்கள் உணவு உண்ணுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, யூதர்களுக்கு இருந்த பல சட்டங்களில் இது ஒரு முக்கியமான ஒரு சட்டம், அதாவது தூய்மை சடங்கு. வெளியில் சென்று வந்தவுடனேயே கரங்களை கழுவது, அல்லது பொருட்கள் வாங்கி வந்தவுடனேயே, காய்கறிகள் வாங்கி வந்தவுடனேயே அவற்றை தூய்மைப்படுத்தி உண்ணுவது என்பது. வெளிப்புறமாக பார்க்கிற பொழுது இதில் என்ன தப்பு இருக்குது ஃபாதர்? வெளியில் போயிட்டு வந்தால் கையெல்லாம் அழுக்கப்பட்டிருக்கும், தூய்மையாக கை கழுவுறதுல என்ன பிரச்சனை? அல்லது பொருட்களில் வந்து தூசு படிஞ்சிருக்கும், அதை கழுவி உண்பதில் என்ன அப்படின்ட்டு மேலோட்டமாக நீங்கள் யோசிக்கலாம். அன்புமிக்கவர்களே, மேலோட்டமாக இதுதான் உண்மையாக இருந்தாலும், ஆனால் அந்த சட்டத்தின் உட்புறத்தில் இருப்பது என்னவென்றால், யூதர்கள் தங்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாகவும் தூய்மையான ஒரு இனமாகவும் கருதியதால், மற்றவர்களை இழிவாகவும் தாழ்வாகவும் கருதியதால், அவர்களோடு கை குலுக்குவது அல்லது அவர்கள் வைத்திருந்த அந்த பொருட்களை வாங்கி வருவது தூய்மைக்கு புறம்பானது அல்லது அசுத்தம் அடைந்த ஒரு நிகழ்வு. ஆதலால் தங்களை தூய்மைப்படுத்த அல்லது துப்புரவுப்படுத்தி கொள்ளத்தான் இந்த சடங்கை அவர்கள் பயன்படுத்தினார் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு கண்டித்து திருத்த விரும்புகிறார். வெளிப்புற அடையாளங்களில் கவனம் செலுத்துகிற நீங்கள், அல்லது இந்த சடங்கு சம்பிரதாயங்களில் கவனம் செலுத்துகிற நீங்கள், உங்கள் குடும்பத்தில் மனித நேயமற்றவர்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு மனித நேயமற்றவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் பணி செய்கிற இடங்களில் மனித நேயமற்றவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் எசாயா இறைவாக்கினர் மிக தெளிவாக சொல்லுகிறார். உங்களுடைய உள்ளங்கள் என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றன, ஆகவே நீங்கள் செலுத்துகிற பலி எனக்கு வெறுப்பை தருகிறது என்று சொல்லுகிற அளவுக்கு இயேசு இதை உதாரணமாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் சடங்குகள், அமைப்புகள், சம்பிரதாயங்கள், சட்டத்திட்டங்கள் இவை அனைத்துமே தேவைதான். ஆனால் அதையும் தாண்டிய ஒரு மனிதநேயம், அதையும் தாண்டிய ஒரு பாசம், அதையும் தாண்டிய ஒரு பரிவு, அதையும் தாண்டிய ஒரு பிறரன்பு இருக்கிற பொழுது தான் உண்மையாகவே நீங்களும் நானும் கிறிஸ்துவனுடைய சீடர்கள் என்று மார்தட்டி கொள்ளலாம். அன்புமிக்கவர்களே, இந்த அருமையான தினத்தில் மரபுகளை தாண்டிய ஒரு மனித நேயத்தையும் சடங்குகளை தாண்டிய ஒரு பேரன்பையும் இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.